ஒரு கிளாஸ் தண்ணியில் கொஞ்சம் ஹார்பிக்கை ஊற்றி பாருங்க. உங்களோட பல நாள் டென்ஷனை மறந்தே போவீங்க. அந்த அளவு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் ரொம்ப கஷ்டமான வேலைகளை ஈஸியாக எப்படி செய்யலான்னு நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் நல்ல பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கிளீனர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது ஹார்பிக். இது போல் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம ஹார்பிக்கை டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது அது நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். சில பேருக்கு ஹார்பிக்கோட ஸ்மெல் சுத்தமாக ஒத்துக்காது. சில பேருக்கு ஹார்பிக்கை நம்ம கையில் டச் பண்ணோன்னா ஒரு விதமான அலர்ஜி போல் ஏற்படும். நீங்கள் ஹார்பிக்கை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு பயன்படுத்தும் போது இதிலிருந்து உங்களுக்கு எந்த விதமான நெடியும் இருக்காது. இதில் உங்கள் கைகள் பட்டாலும் அந்த அளவுக்கு எந்த வித பிரச்சனையும் உண்டு பண்ணாது. இது நம்ம தண்ணி ஊற்றுறதுனால இந்த ஹார்பிக்கை நல்லா டைல்யூட் பண்ணிட்டோம். இருந்தாலும் அந்த ஹார்பிக்கோட பவர் அப்படியே தாங்க இருக்கும். இப்போ இது கூட நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட், அதாவது நம்ம சமையலுக்கு சேர்க்குற உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஹார்பிக்னாலே toilet க்ளீன் பண்ணுற பொருள்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது. இது நம்மளோட கஷ்டமான வேலைகளை ஈஸியாக்குறதுக்கும் இந்த ஹார்பிக்கை நம்ம யூஸ் பண்ணலாம். இது பயன்படுத்தி பலவிதமான வேலைகளை செய்யலாங்க. இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலையோ இல்லைனா வாட்டர் பாட்டிலையோ இந்த லிக்விடை ஊற்றிட்டு அந்த பாட்டிலோட மூடியில் பெரிய பெரிய ஓட்டையை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் கலந்த ஹார்பிக்கை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பர்னர் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுவோம். இதனாலே அதோட கலரே மாறி போயிருக்கும். சில பேர் வீடுகளெல்லாம் இந்த பர்னர் கருத்து போய் கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட உங்களோட பர்னர் எந்த நிலையில இருந்தாலும், எவ்வளோ கருப்பாக அசிங்கமாக இருந்தாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நல்லா பளபளன்னு புது பர்னர் மாதிரி மாற்றலாம். பர்னரை இது போல் போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு அந்த ஹார்பிக் தண்ணியை ஊற்றிடுங்க. இது போல் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. எந்த வித சிரமமும் இல்லைங்க. நீங்கள் இதை கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியமும் இல்லை. இப்போ இந்த பர்னரை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி அதில் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் யூஸ் பண்ணி தேய்ச்சி பாருங்கள். பாருங்கள், நான் லேசாக தான் தேய்க்கிறேன். நான் வீடியோவை ஃபாஸ்ட் மோடில் கூட வைக்கல, நான் அப்படியே லைவாக தான் எடுத்திருக்கேன். நான் இந்த பர்னர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள், லேசாக தேய்க்க தேய்க்கவே இந்த பர்னரோட கலர் அப்படியே நமக்கு புதுசில் இருக்கிற மாதிரி மாறி கிடைக்கும். கருத்து போன பர்னரை கை வலிக்காமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்னடா புது பர்னரை மாற்றிட்டாங்களான்னு. அதுக்காக தான் பின்னாடி பாருங்கள், நான் அந்த அளவுக்கு தேய்க்காமல் வச்சுருக்கிறேன். இப்போ நம்மளோட பர்னர் நல்லா புதுசாக மாறி இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வில் இதை செட் பண்ணிக்கலாம். இன்னொரு பர்னரை நான் வீடியோக்காக க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேங்க. அதையும் நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். நீங்களே இந்த ரெண்டு பர்னரோட டிஃப்ரென்ஸையும் பார்த்துக்கோங்க.
இனிமேட்டுக்கு நீங்கள் பர்னரை க்ளீன் பண்ணணும்னா கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மணி நேரம் இந்த ஹார்பிக் தண்ணியில் போட்டு எடுத்துட்டு லேசாக தேய்ச்சி கொடுத்தாலே அந்த பர்னர் நீங்கள் புதுசில் வாங்கின மாதிரி பள பளன்னு இருக்கும். நிறைய பேர் வீடுகளில் நைட் டைமில் பாத்ரூமில் இருக்க இந்த ஜாலி வழியாக நிறைய பூச்சிகள் வரும். குறிப்பாக கரப்பான்பூச்சி, பூரான்லாம் கூட வரும். இதை தவிர்க்கிறதுக்கு நைட்டில் இந்த மாதிரி இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. இதன் வழியாக எந்தவித பூச்சிகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கிற பிளாஸ்டிக் பக்கெட்டெல்லாம் இந்த மாதிரி உப்புக்கரை படிஞ்சு அசிங்கமாக இருக்கும். இதை நம்ம மாதம் ஒரு முறை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியம். இது ரொம்ப சுலபமாக கை வலிக்காமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஹார்பிக் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்து பாருங்கள். அதில் எவ்வளோ விடாப்படியான உப்புக்கரை படிஞ்சிருந்தாலும் அது ரொம்ப சுலபமாக போயிடுங்க. அந்த பக்கெட்டில் இருக்கிற வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கிற அந்த உப்புக்கரையை ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹார்பிக்கை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் பக்கெட்டு, மக்கு எல்லாமே நமக்கு புதுசு போல் இருக்குங்க. நம்ம வீடு toilet டை என்னதான் நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டாலும் சீக்கிரமாகவே அழுக்கு படிஞ்சு மஞ்சள் கரை படிஞ்சிருங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஹார்பிக் தண்ணியை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா பாத்ரூமை அடிக்கடி ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ண வேண்டாம். வயசானவங்க, கன்சீவாக இருக்கிறவங்களாம் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாட்டிலில் இருக்கிற அந்த ஹார்பிக் லிக்விடை உங்களோட வெஸ்டர்ன் toilet பின்னாடி இருக்கிற ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போட்டு விட்டுருங்க. ஒவ்வொரு முறை ஃப்ளஷ் பண்ணும்போதும் இந்த ஹார்பிக் தண்ணி இந்த தண்ணியோட கலந்து வரும். இதனால toilet டில் உப்புக்கரை, மஞ்சள் கரை படியாது. நம்ம toilet பேட் ஸ்மெல் இல்லாமலும் இருக்கும். நம்ம அடிக்கடி ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. இது போல் நாலஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த லிக்விடை நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு பார்ட்டி வேர் கவுன் எடுத்திருக்கேன். நம்மளாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், இந்த மாதிரி ட்ரெஸ் போடுவோம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கிட்டு பீரோவில் வைக்கும்போது ரொம்பவே கஷ்டப்படுவோம். கஷ்டப்பட்டு இதை நீங்கள் மடித்து வச்சாலும் பீரோலேருந்து அடிக்கடி வழுக்கி வழுக்கி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இது விழுந்துருச்சுன்னா இதை மடித்து எடுக்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். இனி அப்படி கஷ்டப்பட தேவையில்லைங்க. தவிர்க்கிறதுக்கு குழந்தைங்களோட பழைய சின்ன டிஷர்ட் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி நம்மளோட பார்ட்டி வேர் கவுனாக உள்ளே வச்சு விட்டுறலாம். இது போல் வைக்கும்போது பீரோலேருந்து கீழே விழுந்தாலும் ட்ரெஸ் கலையாது. அதே போல் இதுக்கு மேலே எவ்வளோ துணிகள் வச்சாலும் அது வழுக்கி கீழே விழுகாது. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக இஞ்சி தட்டி போட்டு டீ குடிச்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டீயை இன்னும் நல்லா சுவையாக்குறதுக்கும் இது நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் மாற்றுறதுக்கும் இந்த டீ தூள் கூட ஒரு கொஞ்சமாக இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டீ பொடி கூட காஃபி பொடியும் சேர்க்கும் போது இந்த டீயோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மளோட டீயில் எவ்வளோ தண்ணி அதிகமாக கலந்துருந்தாலும் இது நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரை கொடுக்கும். இந்த டீயோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் டீ எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கிற டீ பொடியை அப்படியே டஸ்ட்பினில் போடுவோம். இதனால அந்த டஸ்ட்பின் கவரில் இந்த டீ எல்லாம் வடிஞ்சு டஸ்ட்பின் அந்த பேஸ்கெட் எல்லாமே ஈரமாயிடும். இதை மறுபடியும் நம்ம வாஷ் பண்ணுறதா இருக்கும். எப்பயுமே டீ பொடியை டைரெக்டாக நீங்கள் டஸ்ட்பின் கவரில் போடாதீங்க. இந்த டீ தூளில் இருக்கிற இந்த டீயை இந்த மாதிரி நல்லா உங்கள் கைகளால் பிழிஞ்சிட்டு நல்லா இருத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதோட சக்கையை மட்டும் நீங்கள் டஸ்ட்பினில் போடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த டஸ்ட்பின் கவரில் இந்த டீ தண்ணி வடியாது. இதனால நம்மளோட டஸ்ட்பின் ரொம்பவே க்ளீனாக இருக்குங்க. நம்ம அடிக்கடி அதை வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் இருக்காது.
நம்ம வீட்டில் ஹேண்டில் வச்ச இந்த மாதிரி பொருட்கள் யூஸ் பண்ணுவோம். ஹேண்டில் வச்ச எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதில் அடிக்கடி நமக்கு அந்த நட்டு லூஸ் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நட்டில் நமக்கு துரு பிடிச்ச மாதிரி ஆகிட்டே இருக்கும். நட்டில் துரு பிடிச்சிருந்தாலும் நமக்கு பாத்திரத்தோட ஹேண்டில் சீக்கிரமாக கலந்து வந்துடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு கொஞ்சமாக நெயில் பாலிஷை இது போல் அந்த நட்டு பகுதியில் பூசி விட்டுருங்க. இதனால இந்த பாத்திரங்களை நம்ம எவ்வளோ முறை கழுவுனாலும் இந்த நட்டில் துரு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துலாலும் நிறைய பேர் ஹேண்டில் உடச்சி வச்சுருப்போம். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷை பூசி விட்டுருங்க. அடுத்தது நம்ம வீட்டில் அடிக்கடி இட்லினாலே சாம்பார் தான் செய்வோம். அதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டான இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். ஒரு மூணு சில்லு அளவுக்கு தேங்காய், மூணு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மூணு தக்காளியும் தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த தக்காளி விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதோட பச்சை வாசனை போய் நல்லா இந்த மாதிரி சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டு இறக்கி பாருங்க. மறக்காம உப்பு போட்டுக்கோங்க.
அவ்வளோ.
அவ்வளோதாங்க, சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதில் தக்காளி நீங்கள் இன்னும் ரெண்டு கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.